தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர் என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர் கிறிஸ்துவாண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே அமைதியை அல்ல வாழையே கொணர வந்தேன் என்ற இயேசுவின் வார்த்தைகள் ஆச்சரியத்தை கொடுக்கலாம் இந்த இயேசுவை பற்றித்தானே இறைவாக்கினர்கள் அமைதியின் அரசராக வேற்றினத்தார்க்கு அமைதியை அறிவிப்பவராக முன்னறிவித்தனர் வெலகமில் கூட இவர் பிறந்த போதும் வானதூதர்கள் உலகில் அவரு குகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்றுதானே சொன்னார்கள் பிறகு வாழையே கொணர வந்தேன் என்றால் அதை எவ்வாறு புரிந்து கொள்வது அமைதிக்கு எதிரான வாழ் இங்கே பிரிவினையைக் குறைக்கிறது ஆனால் பிரிவினை என்ற கருத்தை கூட ஜேசுவிடமிருந்து எப்படி எதிர்பார்க்க முடியும் உண்மைதான் ஒற்றுமை சிறந்ததே ஆனால் எல்லாவிதமான ஒற்றுமையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல கொள்கை சார்ந்தது அல்லாமல் இன்னும் சுயநலத்திற்காக ஒன்று சேரும் கரை படிந்த நிலையிலே நேர்மையான தொழில் மனிதர்களை வீழ்த்த கைகோர்க்கும் கொள்ளை லாப கும்பல்களின் ஒற்றுமை வரவேற்கத்தக்கது அன்று ஒரு சகோதரனுக்கு சேர வேண்டிய சொத்தை அபகரிக்க ஒன்று சேரும் கபட உள்ளம் கொண்ட பிற சகோதரர்களின் ஒற்றுமை அனுமதிக்க முடியாது இத்தகைய ஒற்றுமைகளை இயேசு விரும்பவில்லை இங்கே உண்மைக்காகவும் நீதிக்காகவும் பிரிவினை தேவைப்படுமாயின் அது வரவேற்கப்பட வேண்டும் என்பதே ஜேசுவின் விருப்பம் அப்படியாயின் ஜேசு கொண்டு வந்த வாழ் பிறரை வீழ்த்த அல்ல மாறாக தீமையை வீழ்த்தவே அநீதி அக்கிரமங்கள் அவற்றை அகற்றுவதற்காகவே ஜேசுவின் வாழ் அங்கே கொடுக்கப்படுகிறது தமக்கு பிடித்தவர்களை வேண்டப்பட்டவர்களை உறவினர்களை எதிர்க்க வேண்டுமே இழக்க வேண்டுமே என்று அமைதி காத்து அநீதி அக்கிரமங்களை கண்டுகொள்ளாமல் நம்மில் பல பேர் இருக்கலாம் அத்தகையோரைத்தான் இன்றைய நச்செய்தி கண்டிக்கிறது அதாவது ஜேசுவை தெரிந்து கொள்வதால் தந்தை அல்லது மகனுக்கு எதிராகவோ தாய்க்கு அல்லது மகளுக்கு எதிராகவோ செயல்படும் சூழ்நிலை வருமாயின் அத்தகைய வாழேந்தும் நிலையே ஒருவருக்கு நல்லது என்பதே நற்செய்தி கூறும் படிப்பினை இதனால்தான் இயேசுவிடம் கண்டுகொள்ள அன்பை விட தம் தாய் தந்தை மகன் அல்லது மகளிடம் மிகுந்த அன்பு கொள்பவர் இயேசுவினுடைய சீடர் என கருதப்பட தகுதியற்றவர் என்கிறார் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம் பரலோக பிதாவே ஜேசுவண்டவரே தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லாவிதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசிர்வதியும் நமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் அன்றுவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தள்ளலும் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே அமேன் அமேன்